Western Ghats Herbals.
இயற்கை உணவே மருந்து. வழங்குபவர் பாரம்பரிய வைத்தியர் ராஜமாணிக்கம்.
சூப்பர் சிங்கரில் கொண்டு போய் குழந்தைய பாட வச்சுருக்காங்க. பாட வச்ச குழந்தைக்கு வந்து நல்லா பாடியிருக்கு, ஆனால் குரலில் இனிமை இல்லைன்னு சொல்லி அவங்கள வெளியேற்றி விட்டாங்களாம். அதனால் ரொம்ப வருத்தத்தோட அந்த குழந்தைய என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது இயற்கை முறையாக மருத்துவம் செஞ்சு அந்த குரல் வளத்தை கூட்ட முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக முடியும். இயற்கையாக விளைஞ்ச உணவுப் பொருள்களை கொடுங்க. அதோடு சேர்ந்து சித்திரத்தை, மிளகு, ஆடாதோட இலை, கொஞ்சம் சீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து பனை வெல்லம், நாட்டு பனை வெல்லம் போட்டு கொதிக்க வச்சு அதை தினந்தோறும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தால் குரல் இனிமையாகவும் இருக்கும், குரல் வளமாகவும் இருக்கும். அது குடிச்சிட்டு வரும்பொழுது 45 நாள் குடிச்சதுன்னா குரல் வளம் கூடி அதுதான் முதல்ல வந்து இன்றைக்கி இருக்கிற சூப்பர் சிங்கரில் தைரியமாக கொண்டு போய் விடலாம். எல்லா குழந்தைங்களும் விட நல்லா பாடி குரல் இனிமையை பெறும்.
மூலிகைகளை கொண்டு மருந்து தயாரிக்கும் முறை.
குரல் வளம். இதில் உள்ள மூலப்பொருட்கள் அடாதோட இலை, சுக்கு, மிளகு, சித்திரத்தை, பனை வெல்லம். இது எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு 300 மில்லி தண்ணியில் போட்டு காய்ச்சணும். நல்லா 300 மில்லி தண்ணி 150 மில்லி வர வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சணும்னா இதோடு சேர்ந்து பனங்கருப்பட்டி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி இதை ஒரு தேநீர் போல் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா குரல் வளம் கூடும். இதை தினந்தோறும் ஒரு வேளையாவது கண்டிப்பாக சாப்பிடணும்.
Western Ghats Herbals. For contact, email organic100.in@gmail.com. Website www.organic100.in. Facebook.com by organic100.in. Phone number 0091 452 2323 535.